வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவானும் கேது பகவானும் சர்ப்ப கிரகங்கள், ஜோதிட ரீதியாக நிழல் கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த சர்ப்ப கிரகங்கள் ஆகப்பட்டது ஒருவருடைய பாவ புண்ணியத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக தான் இந்த ஜோதிடத்துல நம்ம முக்கியமா பாக்குறோம். பாம்பை பிடிச்சு பலன் சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஜோதிட ரீதியாக சில பலன்கள் எல்லாருமே இந்த ராகு கேதுவை வச்சு பலனை கணிக்கின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது மே மாதம் 18ஆம் தேதி இரவு 7:36 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். 1.5 வருடங்களுக்கு இந்த ராசியிலேயே இருந்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறாரு. 8ஆம் இடத்துல கேது பகவான். 2ஆம் இடம்ன்றது தனம், குடும்ப, வாக்கு ஸ்தானம். மகர ராசி என்பர்கள் வாயவே திறக்கிறது இல்ல மேடம், வாயை திறந்தாலே பிரச்சனை தான் வருது. இதுல வேற நீங்க ராசிக்கு ராசி ஒவ்வொரு பெயர்ச்சிக்கு பெயர்ச்சி வாயில நிதானமான ஒரு வார்த்தைகள் வரணும், நிதானமான வார்த்தைகள் வரணும்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்றோம். நாங்க வாயவே திறக்கிறது இல்லை, ஆனாலும் பிரச்சனைகள் எங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிரகங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கு. அந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள், கிரகங்களினுடைய கோச்சார நிலவரங்கள், உங்களுடைய தசாபுத்திகள், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து சில கெடுபலன்களை கடந்த காலத்துல கொடுத்துட்டு இருக்குது. இந்த காலத்துல இன்னமும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு காலநிலை. ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் முடிந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராகு பகவான் இறங்கி இருக்கிறாரு. எப்படி நம்ம கும்கி படத்துல கொம்பன் இறங்குவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இந்த கொம்பன் இறங்கி இருக்கிறாரு. ராகுன்ற கொம்பன் இறங்கி இருக்கிறாரு. இந்த சர்ப்ப கிரகங்கள் நம்ம எந்த கிரகத்துக்கு நம்ம ரொம்ப பயப்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுன்ற கிரகத்துக்கு தான் ரொம்ப பயப்படணும். கேது பாத்தீங்கன்னா நம்மளே பிழிஞ்சு எடுத்துருவார், நம்மளை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாரு. நம்ம கிட்ட இருந்து எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றத கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஞான நிலையே கொடுத்துருவார் அந்த கேது பகவான். கேதுன்றது ஞானகாரகன். நம்ம ராகு பகவான் நம்ம கொம்பன் பாத்தீங்கன்னா அந்த அளவுல வந்த ஒரே அடிதான், அந்த அடியில இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு இந்த ராகு பகவான் சில வேலைகளை அபரிமிதமாக செய்வார். எந்த இடத்துல அவர் நம்மளை ரொம்ப மேல தூக்குவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எளிமையான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பணம் பணம்னு எந்த அளவுக்கு நம்ம ஓடுறோமோ அந்த அளவுக்கு அந்த ராகு பகவான் நம்மள பின்னாடி தள்ளிக்கிட்டே இருப்பார். அந்த அளவிற்கு இந்த ராகு பகவான் அவருடைய கர்ம வேலைகளை அதிகப்படியாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். பணம் ஓடும் போது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த பணத்துக்கு பின்னாடி பெரிய வெடிகுண்டே வச்சிருப்பார் ராகு பகவான். எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை கொடுக்குறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு பெரிய ஒரு மனித வெடிகுண்டு மாதிரி பெரிய ஒரு ஆப்பு வச்சிட்டு இருப்பாரு இந்த ராகு பகவான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எதிர்மறையாக சொல்லும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் வலிக்கதான் செய்யும். மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கூட கொஞ்சம் அதுல எதிர்மறையாக சொல்லும் போது சில பேருக்கு மன வருத்தங்கள் அதிகப்படியா வரும். அதுக்கெல்லாம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கத்துவாங்க, என்ன மேடம் கொஞ்சம் கூட உங்களுக்கு இதுவே இல்லையா, இப்படி எதிர்மறையா சொல்றீங்களே, நாங்களே சொத்து நூடுல்ஸா போயிட்டு இருக்கிறோம்னு. எங்களுடைய வேலை உங்களை பிரச்சனையிலிருந்து காக்கக்கூடிய வேலை தான். அதனாலதான் நாங்க என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன மாதிரியா நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத சொல்றோம். அதனால எதிர்மறையாக இருக்கும்போது கண்டிப்பா அதை சொல்லிதான் ஆகணும். உங்களுடைய மன ஆறுதலுக்காக ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வருகிறாரு, உங்களுக்கு சூப்பரா இருப்பீங்க, குடும்பத்தோட சேர்ந்து இருப்பீங்க, உங்களுடைய பேச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப நாணயமா இருக்கும் இப்படிலாம் சொன்னோம்னா அது ஜோதிடமே கிடையாது, அது தவறான ஒரு ஜோதிடம். அதனால இந்த காலகட்டம் மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய வாக்கு தவறக்கூடிய ஒரு நேரம். ஒரு இடத்துல ஒண்ணு பேசுவீங்க, இன்னொரு இடத்துல இன்னொன்னு பேசுவீங்க. அந்த மாதிரியாக ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. யாரு உங்க மேல நம்பிக்கையோட இருக்கிறாங்களோ அவங்களே பாத்தீங்கன்னா உங்களை பார்த்து கொஞ்சம் வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கால சூழ்நிலை நீங்க அந்த மாதிரியாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. அதனால மற்றவர்களுக்காக நீங்க இது பண்ணும்போது அங்க தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே கடந்த காலத்துல உங்களுக்கு 1.5 வருடத்துல ஏதாவது குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏன்னா சனி பகவான் இருந்துட்டு போயிருக்கிறார் இல்லையா, அவர் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ன்றது இருந்திருக்கும். அது ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்திருக்காது, விவாகரத்து வரைக்கும் போயிருந்திருக்காது. ஆனா ராகு பகவான் நீ பெயர்ச்சி ஆகி வரும்போது கண்டிப்பாக அது விவாகரத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஆனா இந்த தசாபுத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தசாபுத்தின்றது பாத்தீங்கன்னா எப்படி ஒரு வீட்டு வாசல்ல ஒரு நிலவாசல் இருக்கோ, நிலவாசல் மாதிரி தான் மெயின் என்ட்ரன்ஸ்.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியாக இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த தீய சக்தி ஒண்ணும் உள்ள வராது. மெயின் என்ட்ரன்ஸே தீய சக்தியாக இருக்கும்போது அங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. எல்லாத்தையும் இழந்துதான் நீங்க மீண்டு பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உடல் நலன்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசி என்பர்கள் ஏழரை சனியிலேயே அதிகப்படியான விபத்துக்களை சந்தித்தவர்களும் நீங்க மகர ராசி என்பர்கள் தான். இப்போ 8ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஆபரேஷன் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கடன்னால அவமானப்படுறது. இது நாள் வரைக்கும் வாங்கிய கடன் நீங்களே மனசுல போட்டு உறுத்திட்டு இருப்பீங்க. இப்போ சமுதாயத்துக்கே தெரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய கடன்னால அதிகப்படியாக உங்களை அவமானப்படுத்தி பேசுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அப்போ எங்களுக்கு நல்ல வாழ்க்கையே வராதா, எப்பந்தான் எங்களுக்கு நல்ல வாழ்க்கை வரும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை எப்ப வரும்? சனி பெயர்ச்சி ஆன உடனே நீங்க இடமாற்றம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த இடமாற்றம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு டெவலப்மெண்ட், ஒரு வளர்ச்சியை தேடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அது யாரெல்லாம் மாறாம இருக்கிறீங்களோ, வேலை மாற்றமோ இடமாற்றமோ யாரெல்லாம் மாறாம இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே 100% பிரச்சனையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் இந்த ராகு கேது பெயர்ச்சி. அதனால இடமாற்றம் செஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க தாராளமா இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. இதுல விருப்பப்படணும்ன்ற ஒரு இதுவே இல்லை. நெசசரியா, அதாவது அத்தியாவசியமாக நீங்க இடமாற்றம் செஞ்சுக்க கூடிய ஒரு நேரம். நீங்க நான் இங்கே இருந்து நான் இங்கே வளர்ந்து இங்கே சாதனையை செய்யணும்னா கண்டிப்பா இந்த கிரகங்கள் உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. வெளியூருக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போங்க. வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான வளர்ச்சி மாதிரி இந்த காலகட்டம் பெரு வளர்ச்சி கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வளர்ச்சின்றது ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களை உள்ளூர் ஆட்கள் மதிக்கவே மாட்டாங்கங்க. உங்களை ஒரு ஈ எறும்புக்கு கூட மதிக்க மாட்டாங்க. ஆனா வெளியூர் ஆட்கள் உங்களுக்கு சிவப்பு கம்பளம் நீட்டி வரவேற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், வெளியூருக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போங்க, இடமாற்றம் பண்ணிக்கோங்க. சொந்த வீடு இருக்கு மேடம், சொந்த வீடை விட்டுட்டு எப்படி போக சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். இப்ப சொந்த வீடு தான் இப்ப எல்லாருக்குமே பிரச்சனை. அதனால சொந்த வீட்டை விட்டுட்டு நாங்க எங்களுக்காக பார்த்து பார்த்து கட்டின வீடு, எங்களுக்காக எங்களுடைய உசுரை கொடுத்து கட்டின வீடு, வாயை கட்டி வயித்தை கட்டி சேமிச்சு நாங்க வைச்ச வீடு அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய டைலாக் எல்லாம் வச்சிருப்பீங்க. ஆனா அந்த சொந்த வீடுதான் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்குது.
அது தெரியாம நீங்க அந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு அது மிக அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறீங்க மகர ராசி அன்பர்கள். அந்த சொந்த வீட்டுல இருந்து என்னைக்கு வெளியில வர்றீங்களோ அன்னைக்குதான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள்ன்றது கண்டிப்பா இருக்கு. இப்போ அதை நீங்க செஞ்சிட்டீங்க, ராகு கேது பெயர்ச்சியில செஞ்சிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை மாற்றம் ஒரு அத்தியாவசியமானது, இடமாற்றம் ஒரு அத்தியாவசியமானது. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப பொறுப்புகள்ல இருந்து நீங்க இந்த காலகட்டத்துல தப்பிக்கவே முடியாது. குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ரொம்ப லெதார்ஜிக்கா இருந்திருப்பாங்க சில பேர்லாம். ஏழரை சனியில கூட இந்த அளவுக்கு இவர்கள் ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு நிதானமான உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் ஒரு உரிய ஒரு வளர்ச்சியாதான் இருக்கும். அவர்களை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். வயதானவர்களா இருந்தீங்கன்னா அந்த உடனடி மருத்துவ உதவிகள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்கள் அதுல வரும். அடுத்து உங்களுக்கு நான் நேரடி அப்பாயின்மெண்ட் பாக்குறது இல்ல, எல்லா ராசி என்பர்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். மகர ராசி என்பர்களும் இந்த நேரடி அப்பாயின்மெண்ட் நான் பாக்குறது இல்ல, வெறும் வீடியோ கால், அடுத்து போன் கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அது வேணும்னு விருப்பப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.